கொத்தமல்லி புதினா சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுந்து, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, நாலஞ்சு பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. லைட்டாக ஒரு டூ மினிட்ஸ்க்கு வதக்கி விட்டால் போதும். இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும்னு தேவையில்லை, பாதி அளவுக்கு வரைக்கும் வதங்கினா போதும். வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினதும் இதில் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி புதினா ரெண்டையும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. புதினா கொத்தமல்லி ரெண்டும் உடனே வதங்கிரும். இது கூடவே ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். தேங்காயை துருவிட்டும் சேர்த்துக்கலாம், இல்லை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டும் சேர்த்துக்கலாம். நம்ம அரைக்க தான் போகிறோம், அதனால் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். தேங்காய் சேர்க்காமலும் நம்ம செய்யலாம். இப்போது இது நல்லா வதக்கிட்டு நல்லா ஆற வச்சுட்டு தேவையான அளவு தண்ணீர், உப்பு சேர்த்துட்டு சட்னியை அரைச்சிக்கலாம். கடைசியாக கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்து தாளிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், கொத்தமல்லி புதினா சட்னி தயாராகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.